வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திடீரென கட்சி எதிராக மாறிய அதிர்ச்சி சம்பவம், மீண்டும் ஆட்டத்தை காட்டிய ஓபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது நாளைய தினம் என்பது முக்கியமான நாள். நாளைக்கு என்ன நாள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எலெக்ஷன் டே அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஓட் போடணும். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாக்களிப்பது இந்த தேசத்தின் கடமை என்பதால் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வந்து பார்த்திங்கன்னா குடிமக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுக்களை வந்து போடணும். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய புள்ளினா யாருன்னா நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்திந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் என்ன நடந்துட்டுருக்குன்னா ஒரு சிக்கல் ஒன்று நான் நடந்து கொண்டு இருக்கிறது. பெரும் வாரியான சிக்கல் என்பது தெரிய வருகிறது அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் நம்மளுடைய முக்கிய அங்கங்களாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. என்னவென்றால் அதிமுகவை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து மோதல்கள் என்பது ஓபிஎஸ் இபிஎஸ் மோதல் போயிட்டுருக்கு, தொடர்ந்து போயிட்டுருக்கு. இன்று கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோதலாக தான் பார்க்கப்படுகிறது. கடும் விமர்சனங்களை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து இருவரும் இருக்கார்கள். ஓபிஎஸும் சரி இபிஎஸும் சரி. அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பதவி வகித்த நிலையில் ஒரு ஒருங்கிணைப்பாளராக தாம் பதவி வகித்ததை சுட்டி காட்டி வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு உரிமையை வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம் நம்மளுடைய பன்னீர்செல்வம் அவர்கள். மேலும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் ஒன்று இருக்கிறது. ஓகேங்களா, வழக்கம் வந்து நடந்து கொண்டிருக்கும் நிலையில ஒருவர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக விமர்சனம் என்பது விமர்சித்து கொண்டே தான் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட சமீபத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்திலும் கூட வந்து பார்த்திங்கன்னா இரு தரப்பு கடுமையான விமர்சனத்தை முன் வைக்கவில்லை என்பதும் கொஞ்சம் ஆச்சரியக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஓகேங்களா, ஏன்னா தொடர்ந்து திட்டிக் கொண்டு மோதலும் கீதலும் அப்படி இப்படின்னு குடைச்சல்களை கொடுத்துருந்தாலும் கூட அரசியல் நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களை திட்டவில்லை. அரசியல்னு வந்து சொல்ல வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்ற மாதிரி இவர்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் கூட நாலஞ்சு ஓபிஎஸ் இறக்குறது எடப்பாடியின் வேலையாக இருக்குமோன்றது ஒரு டவுட்டும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது என்று தான் வந்து கூறப்படுகிறது. இதனால் நீங்கள் ஆட்டத்தை காமிக்கிறீங்களா, ஸோ ஏன் ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு வந்து ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தின் வெற்றி அடைந்ததுக்கு பிறகு அடைவாரா அடைய மாட்டாரான்ற ஒரு வாய்ப்பை பார்க்குறோம். அடைந்து விட்டார் என்றால் பெருமிதத்தில் ஆதரவு இருக்குது. அடைந்து விட்டார் என்றால் கண்டிப்பாக எடப்பாடியின் கதையை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முற்றிலுமாக முடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாகவே இருக்கிறது என்றும் ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஒட்டுமொத்தமாகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றும் ஒரு கணம் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவலையும் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருந்தாலும் கூட அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுக என்பது மிகவும் இந்த ஒரு தேர்தலுக்கு அப்புறம் படும் பின்னடைவை சந்திக்கப் போகிறதா, இல்லை முன்னிலையில் வேறொரு ஒரு பெரும் யூகத்தை கையில் எடுக்கப் போகிறதா என்று தெரியப்படாமல் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய மோதல் என்பது மீண்டும் மோத ஆரம்பித்து கொண்டிருக்குமா இந்த தேர்தலுக்கு அப்புறம், இல்லை இணைந்து விடுவார்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் கடைகோடி தொண்டர்கள் கையில் வந்து ஏற்பட்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. ஸோ என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரியப்படும், அறியப்படும். மேலும் இதுபோன்று நீங்கள் பெரும் விதத்தில் இருக்காமல் நாளை அனைவரும் வாக்களியுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் முக்கிய புள்ளிகளை. மேலும் இந்த ஒரு தகவலை இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தினசரி தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த தினசரி தகவலாம் நீங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை தற்பொழுது இதன் மூலமாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.